ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார்.
அன்பார்ந்த தமிழக சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடருடைய 83வது அத்தியாயம். கலைஞருக்கும் வள்ளுவருக்கும் உள்ள தொடர்பு ஊரறிந்தது, உலகறிந்தது. எந்த அளவுக்கு வள்ளுவரை அவர் நேசித்தார் என்பதை தன்னுடைய வாழும் காலத்திலே, ஆட்சி காலத்திலே வரலாற்று ஓவியங்களாக அவர் சமைத்து வைத்திருந்தார். குறளோவியம் என்ற ஒரு நூல் ஒன்று எழுதியது மாத்திரமல்ல, அந்த 133 அதிகாரத்துக்குரிய அந்த சித்திரங்களை எல்லாம் அழகிய சங்க தமிழிலே குறளோவியம் என்ற பெயரிலே யாத்து அதை ஓவியங்களாக்கி அந்த ஓவியங்களை கூட வள்ளுவர் கோட்டத்திலே வடிவமைத்து கொண்டு வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தலைநகரிலே வள்ளுவர் கோட்டம் இருக்கிறது. தென்குமரி கடலிலே அருமையான சிலை 133 அடி உயரத்திற்கு வள்ளுவனார் சிலை அமைத்து, ஐயன் வள்ளுவர் சிலை அமைத்திருக்கிறேன் என்று தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக அதை செய்து காட்டினார். அதனுடைய திறப்பு விழாவுக்கு எல்லா தமிழ் ஆன்றோர்களை வரவழைத்து எத்தனையோ மாணவர்களுக்கு அன்றைக்கு 1330 குறளை மனப்பாடம் செய்து அவ்வாறு மனனம் செய்த பிள்ளைகளுக்கு 10,000 ரூபாய் பரிசாகவும் மாதம் அவர்களுக்கு ஊக்கத்தொகை ஊதியமாகவும் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இன்றளவுக்கும் அந்த மானியத்தை அவர் வழங்கி வருகிறார். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அதை பயன்பெற்று வருகிறார்கள். ஆகவே வள்ளுவத்தை அந்த அளவுக்கெல்லாம் வளர்த்த அவர் சுழல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வல்லர் யாருக்கும் அரிது என்ற சொல்லுக்கு வடிவானார். சொல்லிலே திறமையுடையவர், சோர்வு இல்லாதவர், எந்த துன்பத்தை கண்டு அஞ்சக்கூடியவர் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு மா மனிதன், அவனை வெல்வதற்கே யாராலும் இயலாது என்ற அடிப்படையை வள்ளுவர் சொன்னார் அல்லவா, அதற்கு வடிவம் கொடுத்தார் கலைஞர். தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்காது நலனாழ்வோருக்கு என்ற சூழலிலும் அண்ணாதான் சொல்வார், கலைஞர் எப்பொழுது தூங்குவார் என்று யாராவது அவருக்கு தெரியாமல் ஒளிந்திருந்து பார்த்தால்தான் தெரியும்.
எப்பொழுது எழுந்திருப்பார் என்று யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு தம்பி கருணாநிதி எப்பொழுது ஓய்வெடுக்கிறார் என்பதே எவரால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவர் சோர்வில்லாமல் உழைக்கக்கூடியவர் என்று பலமுறை அவர் மேடைகளிலே பாராட்டியிருக்கிறார். சோர்வில்லாதவர். பொதுக்கூட்டங்களில் பேசிவிட்டு பத்திரிகைக்கு முரசொலிக்கு எழுதிவிட்டு 2 மணிக்கு படுக்கச் செல்வார் என்றாலும் அந்த வைகறை பொழுது 4 மணி பிரம்ம முகூர்த்த நேரம் என்பார்களே, அந்த நேரத்தில் அவர் எழுந்து விடுவார். அவருடைய வெற்றிக்கு அதுதான் காரணம். பிரம்ம முகூர்த்த நேரங்களிலே அவர் தன்னுடைய அன்றைய நாளை புதிதாக பெற்ற நாளே வேலையை துவக்கி விடுகிறார். ஆகவே அவருடைய வாழ்வினுடைய வெற்றிக்கு இந்த குறள் வழியெல்லாம் அவருக்கு பொருளாகவே இருக்கும். அது மட்டுமல்ல, வெள்ளத்து அணைய இடும்பை அறியான் அறிவுடையான் உள்ளத்தில் உள்ள கெழு. வெள்ளம் போன்ற துன்பங்கள் வந்தாலும் கூட அதை நீக்கிவிட முடியும் என்ற ஒரு உள்ளத்திலே உறுதி உள்ளவனுக்கு அந்த துன்பம் அப்பொழுதே நீங்கி விடுகிறது என்ற குறளுக்கும் அவர் சொந்தமானார். இந்த நெருக்கடி காலத்திலே வெள்ளம் போல் துன்பம்தான் சொந்தத்திற்கு, தனிப்பட்ட முறையிலே குடும்பத்திற்கு அல்லது தான் சார்ந்த ஏக தொண்டர்களுக்கு, தோழர்களுக்கு, பொதுமக்களுக்கு என்றெல்லாம் அந்த நேரம் இருக்கின்ற பொழுது அதை எப்படியாவது மேற்கொள்ள முடியும் என்ற திட நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அதை வெற்றி பெற்றார். இதெல்லாம் சொல்கின்ற பொழுது அந்த வள்ளுவர் கோட்டம் அவருக்கு ஒரு பெரிய லட்சியமாக இருந்தது. அதை திறப்புவிழாவை மிகவும் உலகம் முழுவதும் வியக்கத்தக்க அளவிலே நடத்த வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்தார். அதற்குள்ளே எப்படியாவது வள்ளுவர் கோட்டம் திறப்பு விழாவுக்கு முன்னாலேயே அவரை வகையாக கவிழ்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் வடக்கே இருந்து வந்து நிறைவேறியது. அவர் இல்லாத வள்ளுவர் கோட்டத்தை திறப்பு விழா பின்னால் நடத்தினார்கள். அதான் தாய் மகளினுடைய கல்யாணத்தை பார்க்க விரும்பிய தாய் பார்க்க முடியாமல் வெளியே இருந்து அந்த கூட்டத்தின் மத்தியிலே இருந்து மகளுடைய கல்யாண கோலத்தை பார்ப்பது போல வள்ளுவர் கோட்டத்தினுடைய திறப்பு விழாவை அவர் கண்ணீர் மல்க அந்த கடிதங்கள் வாயிலாகவே அதை எடுத்துரைத்தார். ஆனாலும் நீங்கள் கோட்டை திறப்பு விழாவில் போய் பாருங்கள், கலந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் பொதுமக்களை அவர் அன்புடன் வேண்டுகோள் விடுத்தார் என்பதை நினைத்து பார்க்கிறேன். துன்பங்களை துயரங்களை துடைப்பதற்கு அந்த வள்ளுவர் வழியிலே வந்த கலைஞர் எந்த அளவுக்கு அது வடிவம் கொடுத்தார் என்று இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி.